அல்லிநகரம் மந்தைக்குளம் கண்மாய் ஆக்கிரமிப்பு அகற்றம் என 98 குடியிருப்புகளை அகற்றுவதை தடுக்க கோரி 13ஆம் தேதி பகல் 12 மணி அளவில் தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கலெக்டரிடம் கோரிக்கை மனு வழங்கினர். தேனி அல்லிநகரம் நகராட்சிக்கு உட்பட்ட 5ஆம் வார்டு பகுதியில் அமைந்துள்ளது மந்தைக்குளம் கண்மாய். கடந்த நூற்றாண்டுகளுக்கு மேலாக இந்த கண்மாயை சுற்றி 98 குடும்பங்கள் 4-5 தலைமுறைகளாக வசித்து வருகின்ற நிலையில் வாக்காளர் அடையாள அட்டை, ஆதார் அட்டை உள்ளிட்ட அரசு ஆவணங்கள் அனைத்தும் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குடும்பங்கள் வசிக்கும் பகுதி கண்மாயின் ஆக்கிரமிப்பு என கூறி அவர்களை வெளியேறவும் அவர்களுக்கு வரும் 22ஆம் தேதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டு 22ஆம் தேதி ஆக்கிரமிப்பு அகற்றும் பணி நடக்கும் என மதுரை உயர்நீதிமன்ற கிளை முன்னறிவிப்பு நோட்டீஸ் வழங்கப்பட்டுள்ளது. பண்டிகை காலம் என்பதால் திடீரென இவர்கள் எங்கு செல்வது என தெரியாமல் தவிக்கும் இந்த குடும்பங்களை பல ஆண்டுகளாக குடியிருந்து வரும் மக்களை அவர்கள் வசிக்கும் குடியிருப்புகளை ஆக்கிரமிப்பு என கூறி அகற்றம் செய்யப்படுவதை தடுத்து நிறுத்தவும் அதே பகுதியில் குடியிருக்க அனுமதிக்கவும் நடவடிக்கை எடுக்க கோரி தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கலெக்டர் ரஞ்சித் சிங்கிடம் கோரிக்கை மனு வழங்கினர். இவர்களது மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் இது குறித்து ஆய்வு விசாரணை நடத்தப்படும் என உத்தரவிட்டுள்ளார். மந்தைக்குளம் கண்மாயைச் சுற்றியுள்ள 92 குடும்பத்தினரும் திடீரென மாவட்ட ஆட்சியர் முன் கூடி மனு வழங்க நின்றதனால் பெரும் பரபரப்பு நிலவியது.
வணக்கம், என்னோட பேர் கிருஷ்ணபிரபா ஐயப்பன். 5வது வார்டு நகர்மன்ற உறுப்பினர், அல்லிநகரம் தேனி நகராட்சியில 5வது வார்டு நகர்மன்ற உறுப்பினராக இருக்கேன். இப்போ என்னோட ஏரியால, அதாவது 5வது வார்டுக்கு உட்பட்ட மந்தக்கரம் பகுதியில் இருக்கிற 98 வீடுகளுக்கு மஞ்சளாறு வடிநில உபகோட்டத்துல இருந்து நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. வர 22/10/2025க்குள்ள காலி பண்ணணும்னு சொல்லி 98 வீடுகளையும் காலி பண்ணணும்னு சொல்லி நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்ப கரையோரத்துல ரொம்ப எல்லாம் இல்லை, முன்னாடி எல்லாருக்கும் வீட்டுக்கு முன்னாடியே எல்லாருமே நல்லா நீட்டாக தான் இருக்கு. அந்த இடம் வந்து நம்மளோட மந்த கரையோரத்துல இருக்கிற வீடு கிடையாது, அதாவது கரைக்கு முன்னாடி இருக்கிற வீடு. இந்த வீடுகளுக்கு எல்லாருக்குமே அவங்கவுங்க பத்திரம் வச்சிருக்காங்க, சொத்து வரி கட்டியிருக்காங்க, வீட்டு வரி ரசீது, பேங்க்ல லோன் போட்டிருக்காங்க. இந்த நபர் எல்லாம் பேங்க்ல லோன் போட்டு 5 லட்சம் ரூபாய்க்கு லோன் போட்டிருக்காங்க. இப்ப இந்த வீட்டை இடிக்க சொல்லியிருக்காங்க. இதை இடிக்க சொல்லியிருந்தீங்கன்னா நீங்க எதுக்கு லோன் தர்றீங்க? மோடி ஸ்கீம்லயும் நிறைய வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. 2010, 2011ல இதே மாதிரி ஹைகோர்ட் நோட்டீஸ் வந்தப்ப தமிழக அரசு வந்து அதை நிப்பாட்டி வச்சிருந்தாங்க. தமிழக அரசு மூலமா, அமைச்சர் மூலமா நிப்பாட்டி வச்சிருந்தாங்க. நாங்க என்ன கேட்கறோம்னா, எங்களுக்கு மாற்று வீடு எதுவுமே தேவையில்லை. நாங்க இருக்கிற வீட்லயே நாங்க இருந்துக்கிறோம். எங்க வீடு இருக்கிறது வந்து யாருக்குமே பாதிப்பு கிடையாது. எந்த ஒரு இதுக்குமே தெருவுக்குள்ள தாங்க இருக்கு. தெருவுக்கு ஓரமா ஒதுக்கு போறதுல எல்லாம் கிடையாது. எந்த வீடுமே கரையோரத்துல எந்த வீடும் கிடையாது. குளம் இடிஞ்சு அவங்க கேட்கறவங்க என்ன சொல்லுவாங்க, குளம் இடிஞ்சு தண்ணி கரைக்கு வந்துருச்சுன்னா உங்களுக்கு வீடு பாதிப்பு வரும். எங்களுக்கு எதுவுமே நீங்க செய்ய வேணாம். நாங்க இந்த நோட்டீஸ், நாங்க நோட்டீஸ் பதிலா நாங்க அந்த பத்திரத்தை வச்சு லோன் வாங்கியிருக்காங்க, லோன் கட்டிக்கிட்டு இருக்காங்க, 5 லட்ச ரூபா லோன் போட்டிருக்காங்க. அப்ப எந்த பேஸ்ல அவங்க எல்லாரும் எங்களுக்கு கவர்மெண்ட்ல இருந்து லோன் கொடுத்தாங்க? எந்த பேஸ்ல நீங்க வீட்டு வரி கட்டுனீங்க? எந்த பேஸ்ல நீங்க வந்து எங்களுக்கு வந்து சொத்து வரி, வீட்டு வரி, குழாய் வரி எல்லாமே வாங்கியிருக்காங்க நகராட்சியில இருந்து. அப்ப இது ஒதுக்குப்புறமான ஏரியா அப்படின்னா நீங்க எல்லாம் எதுக்கு இந்த வேலையை எங்களுக்கு செஞ்சு தர்றீங்க? நாங்க எதுக்கு உங்களுக்கு சொத்து வரி கட்டணும், இபி பில் கட்டணும், எல்லாம் கட்டணும், எல்லாத்தையும் எங்ககிட்ட இருந்து வாங்கிக்கிறாங்க. வாங்கிக்கிட்டு நீங்க இப்ப காலி பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா நாங்க எப்படிங்க உடனே காலி பண்ண முடியும்? எங்களால உடனே இல்ல, எப்பவுமே நாங்க காலி பண்ண முடியாது. 3-4 தலைமுறையா எல்லாருமே இருந்துகிட்டு இருக்காங்க. எல்லாரோட வீட்டு பிள்ளைகளும் அந்தந்த வீட்டுல இருந்த மாதிரி தான் மேரேஜ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்தடுத்த தலைமுறை அந்த வீட்டுல தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்றேன்னா, எங்களுக்கு எங்க வீடு கண்டிப்பா வேணும். அந்த உத்தரவாதம் இந்த தமிழக அரசு எங்களுக்கு தரணும். அதை மாவட்ட ஆட்சித் தலைவர் இன்னைக்கு எங்களுக்கு உறுதிப்படுத்தணும். எங்களுக்கு வேற வழி இல்லை, நாங்க வேற எங்கேயும் நாங்க மாறி போக மாட்டோம். எல்லாமே எங்களுக்கு ஓட்டர் ஐடியில இருந்து, ரேஷன் கார்டுல இருந்து, ஆதார் கார்டுல இருந்து எல்லாமே அந்த வீட்டு முகவரியில தான் இருக்கு. அது கரையோரத்துல இருக்கு, உங்களுக்கு இந்த இது நாங்க தரமாட்டோம் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் எங்களுக்கு சொல்லி இருந்துச்சுன்னா, அப்பவே சொல்லி இருந்துச்சுன்னா நாங்க பாட்டு காலி பண்ணி போயிருந்திருப்போம். எல்லாமே எங்களுக்கு அந்த வீட்டுல இருக்கிற அட்ரஸ் கொடுத்துட்டாங்க. முகவரியில இருந்து எல்லாமே நாங்க அங்கதான் இருக்கோம், எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எங்களால அங்க இருந்து நாங்க யாருமே காலி பண்ண மாட்டோம். இது வந்து சாதாரணமா அழகா நீட்டா போய் மனு கொடுக்கணும்னு நாங்க முடிவு பண்ணிருக்கோம். நீங்க காலி பண்ணி தான் ஆகணும்னு சொல்லி டெட்லைன் கொடுத்துருக்கீங்க, 22/10 கொடுத்துருக்கீங்க. தீபாவளி முடிச்ச மறுநாள் எங்களை காலி பண்ண சொல்லியிருக்கீங்க. நீங்க அதுக்கு மீறி நீங்க எடுத்துட்டு வந்து நீங்க காலி பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டு ஏதாவது நடைமுறை செஞ்சீங்கன்னா இது மிகப்பெரிய அளவுல போராட்டமா வெடிக்கும். அதுக்கு முன்னாடி நகர்மன்ற உறுப்பினரா இருந்து நானும் முன்னாடி நிற்பேன். இதை நான் தெரிவிச்சுக்கிறேன். எல்லார் சார்பா, எங்க பகுதி மக்கள் சார்பா இதை நான் தெரிவிச்சுக்கிறேன்.